Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னா, எப்படியாவது வாழ்க்கையில முன்னேறி காட்டணும்னு நினைக்கிற தமிழ் செல்விக்கு கட்சி தலைவரே வந்து உதவி பண்ணா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. இங்க தமிழ்ச்செல்வி டாக்டருக்கு படிக்கிறதுக்காக ஒரு லட்சம் ரூபாய் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி சொன்னதும் இங்க வசந்தி வந்துட்டு தனக்கு தெரிஞ்ச எல்லார்கிட்டையும் போய் பணம் கேட்டு பார்க்காங்க. ஆனா யாருமே வசந்திக்கு உதவி பண்ணாம வசந்திய ரொம்பவுமே அவமானப்படுத்தி பேசுறாங்க. அந்த அவமானத்தோட வீட்டுக்கு வந்த வசந்தி தமிழ் செல்வி கிட்ட, இங்க பாரு தமிழு, நீ டாக்டர் ஆகணுங்கிற கனவை தயவு செஞ்சு மறந்து போயிரு. உன் காலில் விழுந்து கூட கேட்குறேன், நமக்குன்னு உதவி பண்ண யாரும் இல்லை, பணம் வேணும்னு போய் கேட்டா நம்மளை அவமானப்படுத்தி பேசுறாங்க. இந்த குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் எதுக்காக டாக்டருக்கு படிக்கணும், பேசாம ஒரு மூலையில கிடங்க அப்படி இப்படின்னு பேசுறாங்க. யாருமே பணம் கொடுக்க முன் வரவே மாட்றாங்க. அப்படி இருக்கும்போது நம்மளால எப்படி ஒரு லட்சம் ரூபாய் ரெடி பண்ண முடியும்? வேண்டாம் தமிழ், நான் சொல்றத கேளு, நீ டாக்டர் ஆகணுங்கிற கனவை விட்டுடு அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும் உடனே அங்க இருந்த தமிழ் செல்வியோ, அம்மா உன்னால பணம் ரெடி பண்ண முடியலனா முடியலன்னு சொல்லிட்டு போ, அதை விட்டுட்டு என்னோட லட்சியத்தை நீ தடுக்காத, நான் தான் சொன்னேன்ல கண்டிப்பா நான் டாக்டர் ஆகி காட்டுவேன்னு, இது என்னோட வாழ்க்கையில நான் எடுத்துக்கிட்ட சவால். அம்மா நான் ஒன்று உன்கிட்ட சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், என்னடி சொல்லுன்னு வசந்தி சொல்லவும், அம்மா நாம வேணா மொய் விருந்து வச்சா என்ன, மொய் விருந்து வச்சோம்னா கண்டிப்பா எனக்கு பணம் வருமா, அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு போய் நான் காலேஜில் கட்டுனேன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் நானும் டாக்டருக்கு படிப்பேம்மா, யாரோட கையையும் எதிர்பார்க்க வேண்டாம், மொய் விருந்துக்கு வரவங்களுக்கு வயிறு நிறைய சாப்பாடு போடுவோம், அவங்களால முடிஞ்ச பணத்தை கொடுப்பாங்க, அந்த பணத்தை வச்சு ஏதாவது நம்ம முயற்சி பண்ணி பார்ப்போம்மா, நான் சொல்றத கொஞ்சம் கேளுமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி சொல்லவும் இங்க தமிழ்ச்செல்வியோட பாட்டியும் வந்துட்டு, அப்புறம் என்ன வசந்தி யோசிச்சுக்கிட்டு இருக்க, தமிழ் எப்படியாவது டாக்டர் ஆகட்டும், தமிழ் நீ சொன்ன மாதிரி கண்டிப்பா மொய் விருந்துக்கு நாம ஏற்பாடு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் சொல்லவும் இங்க தமிழ் வந்துட்டு மொய் விருந்தை பத்தி ஊர்ல இருக்கிற எல்லார்கிட்டையும் சொல்லணும், அதுக்கு கருப்பு அண்ணனும் கண்டிப்பா எனக்கு உதவி பண்ணுவாருமா, அவருக்கு நான் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஊரறிய எல்லார்கிட்டையும் மைக் வச்சு வசந்தி வீட்டில் மொய் விருந்து நடக்குதுன்னு சொல்ல வைப்போம், அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டுட்டு பணம் கொடுப்பாங்கம்மா, எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ் செல்வி சொல்லவும் இங்க வசந்தி வந்துட்டு, அதுக்கப்புறம் உன் இஷ்டம் தமிழு, நானும் எவ்வளவோ எடுத்து சொல்லிட்டேன், சொல்ற பேச்சு கேட்கறவளா இருந்தா பரவாயில்ல, நீ தான் லட்சியம் அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்க, நல்லது நடந்தா சரி அப்படின்னு சொல்லிட்டு வசந்தியும் சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா மோகனாவுக்கு கருப்பு மூலமா தமிழ்ச்செல்வி மொய் விருந்து நடத்த போறாங்க என்ற விஷயம் தெரிஞ்சு மோகனா வந்துட்டு ராஜாங்கத்துக்கிட்ட பேசுறாங்க.
என்னங்க, தமிழ் செல்வி அவ படிப்புக்காக பணம் இல்லாததுனால ஏதோ மொய் விருந்து அது இதுன்னு நடத்த போறாளாம். நீங்க தானே சொல்லி இருந்தீங்க தமிழ் செல்விக்கு நீங்க வாக்கு கூட கொடுத்திருந்தீங்களே நான் படிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு. இப்போ அவ பாவங்க, எவ்வளவு பேருக்கு அவளும் சமைச்சு போட்டு பணத்தை வாங்கி அதுவும் கிடைக்குமோ கிடைக்காதோ, நீங்க பணம் கொடுத்து உதவி பண்ணா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும் இங்க சேது வந்துட்டு, இங்க பாருங்கப்பா, கண்டிப்பா அந்த தமிழ் செல்விக்கு நீங்க உதவி பண்ணவே கூடாது, எனக்கு துரோகம் பண்ணவ நல்லாவே இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்ல, அவ எப்படி டாக்டருக்கு படிக்கிறதுக்கு நாம உதவி பண்ணுவோம், இந்த குடும்பத்துக்கும் அவளுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். அதுக்கப்புறமும் நீங்க உதவி பண்ணக்கூடாது, எனக்கு இதுல விருப்பமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், கேட்டையா மோகனா சேது சொன்னதை? சேதுவே தமிழ் செல்வி மேல இவ்வளவு கோபமா இருக்கும்போது நான் எப்படி உதவி பண்ண முடியும்? அதுவும் சேதுவுக்கு துரோகம் பண்ணவளுக்கு கண்டிப்பா என்னால உதவி பண்ண முடியாதுன்னு ராசாங்கம் சொல்லவும் இங்க சாவித்திரி வந்துட்டு, அப்படி சொல்லுனே, நீ தான் என்னோட ரத்தம், ஏன்னா அந்த தமிழ் செல்வி இந்த குடும்பத்துக்கு கொஞ்சம் நஞ்சமா பண்ணியிருக்கா, பாவம் சேது எப்படி இருந்தவன் இப்போ இவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான், எல்லாத்துக்கும் காரணம் அந்த தமிழ் செல்வி தான். பெரிய டாக்டருக்கு படிக்க போறாளாம், படிச்சு என்ன பண்ண போறா, அவளுக்கு போய் அண்ணனை உதவி பண்ண சொல்றீங்க, இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை மதினி, பேசாம நீங்க வாயை மூடிக்கிட்டு அமைதியா இருங்க அப்படின்னு சாவித்திரி சொல்லவும், ஏய் சாவித்திரி, நான் உன்கிட்ட பேசல, நான் அவர்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். தமிழ் செல்வி இந்த வீட்டு மருமக, அப்படி இருக்கும்போது அவளுக்காக நான் தான் பேச முடியும். ஏதோ சேது கோபத்துல இப்படி தமிழ் செல்வி மேல பழிய போட்டு பேசிக்கிட்டு இருக்கான். ஆனா தமிழ் செல்வியை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், அவளை பத்தி குறை சொல்ல உனக்கெல்லாம் தகுதியே கிடையாது, முதல்ல போய் உன் பொண்ணை ஒழுக்கமா வளர்க்கப்பாருன்னு மோகனா சொல்லவும் இங்க ராஜாங்கம் வந்துட்டு, மோகனா எதுக்காக இப்ப நீ சாவித்திரியை பிடிச்சி கத்திக்கிட்டு இருக்க? சாவித்திரி சொல்றதுல தப்பே கிடையாது, அதான் சேது சொல்லிட்டான்ல அந்த தமிழ் செல்விக்கு உதவி பண்ணக்கூடாதுன்னு, சேதுக்காகத்தான் நான் தமிழ் செல்வியை டாக்டருக்கு படிக்க வைக்கிறேன்னு சொல்லி இருந்தேன். சேதுவே தமிழ் செல்வியை வேணான்னு ஒதுக்கி வச்சதுக்கு அப்புறம் என்னால் எப்படி தமிழை டாக்டருக்கு படிக்க வைக்க முடியும், என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும் தமிழோட நிலைமையை நினைச்சு மோகனா ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.